Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். ரணில் அரசாங்கத்தின் முன்னாள் அமைச்சர் செய்த மிகப்பெரிய மோசடி, அதிரடி நடவடிக்கைகளுக்கு தயாராகும் அனுர அரசு. முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ முன்னூற்றி இருபது மில்லியன் ரூபாய் தொகையை முறைகேடாக செலவு செய்தமை தொடர்பிலான விசாரணைகள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் ஏரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். தணிக்கை அறிக்கையின் கண்டுபிடிப்புகள் குறித்து முறையான விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் முன்னூற்றி இருபது மில்லியன் ரூபாய் தொகையானது ஹரின் பெர்னாண்டோ அமைச்சராக இருந்த காலத்தில் எவ்வாறு முறைகேடாக செலவு செய்யப்பட்டது என்ற தகவல்களை தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தினால் நடத்தப்பட்ட இசை நிகழ்வுகளை ஏற்பாடு செய்வதற்கு இந்த தொகை செலவு செய்யப்பட்டதாக முன்னதாக தெரிய வந்தது. அப்போதைய விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவின் நிர்வாகத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட செலவுகள் தொடர்பில் வெளியாகிய கணக்காய்வு அறிக்கையின்படி செலவழிக்கப்பட்ட மொத்த தொகை முன்னூற்றி இருபது மில்லியன் ரூபாவை விட அதிகம் என கூறப்பட்டுள்ளது. மகரகம, காலி, அம்பாறை, குளியாப்பிட்டிய, புத்தளம், தம்புள்ளை, யாழ்ப்பாணம், மகியங்கனை, ஹட்டன், கிங்குராங்குட, பண்டாரவளை, வெலிசரை, கொழும்பு ரேஸ்கோர்ஸ், கேதாராம மைதானம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இசை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதன்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட இடங்களுக்கான செலவு விவரங்கள் பின்வருமாறு கணிக்கப்பட்டுள்ளது. மகியங்கனை பொது விளையாட்டு மைதானம் ஆறு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாய். பண்டாரவளை நகரசபை மைதானம் இரண்டு கோடியே ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய். மகரகம இளைஞர் சேவைகள் மன்றம் ஒரு கோடியே அறுபத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாயும், சமனலா மைதானம் காலி மாவட்டம் மூன்று கோடியே பதினாலு லட்சத்தி பதினேழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய். வீரசிங்க விளையாட்டரங்கம் தொன்னூற்றி நான்கு லட்சத்தி தொன்னூற்றி ஓராயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய். குளியாப்பிட்டிய தொழில்நுட்ப கல்லூரி மைதானம் ஆறு கோடியே எண்பத்தி ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ரூபாய். புத்தளம் கடற்கரை மைதானம் ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய். தம்புள்ளை ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய். முற்றவெளி மைதானம் யாழ்ப்பாணம் மூன்று கோடியே தொண்ணூறு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய். ஹட்டன் டன்பார்க் மைதானம் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி தொன்னூற்றி ரெண்டு ரூபாய். கிங்குராங்கொட டட்லி சேனாநாயக்க மைதானம் ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய், கேத்தாராம மைதானம் கொழும்பு ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூறு ரூபாய், கொழும்பு ரேகோர்ஸ் ஒரு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நூற்றி தொன்னூற்றி இரண்டு ரூபாய், வெலிசர மைதானம் அறுபதாயிரத்தி எழுநூறு ரூபாய் என கூறப்பட்டுள்ளது. எனினும் இந்த செலவு விபரங்களின் முரண்பாடுகள் காணப்படுவதாகவும் அரசாங்கம்தான் சில உயர்மட்ட தரப்புகளின் கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இது தொடர்பான தணிக்கை அறிக்கைகள் அனைத்து ஆவணங்களுடனும் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் செயலாளரிடம் சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.